இவ்வுற்சவமே மட்டக்களப்பு பிரதேசத்தில் வருட இறுதியில் நடைபெறுவதாகவும், தீப்பள்ளயம் வழக்கமாக வெள்ளிக்கிழமை நிகழும். அடுத்த நாள் சனியன்று பால் பல்லியம் நிகழும். பாண்டிருப்பு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் உற்சவங்கள் யாவும் மகாபாரத கதையினை அடியொற்றியதாகவே இடம்பெறுகின்றன. மகாபாரதத்தில் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையில் நடைபெற்ற போரில் பாண்டவர்கள் சந்தித்த சத்திய சோதனை பயணங்களை எடுத்துக்காட்டும் வகையிலே திரௌபதி அம்மன் வழிபாடு அமைந்திருக்கின்றது. இதில் முக்கிய திருவிழாவாக பாண்டவர்கள் வனவாசம் செல்லல், அர்ஜுனன் தவநிலை செல்லல், பாண்டவர்கள் திரௌபதி சகிதம் தீப்பாய்தல் ஆகிய நிகழ்வுகள் உற்சவ காலத்தின் இறுதி 3 தினங்களும் மிகச் சிறப்பாக இடம்பெறுகின்றன. இக்காலப்பகுதியில் நாட்டின் நாலா புறங்களிலும் இருந்து பக்தர்கள் பாண்டிருப்புக்கு படையெடுப்பார்கள். பாண்டிருப்பு மட்டுமல்ல, கல்முனை பிரதேசமே விழாக்கோலம் பூண்டிருக்கும். ஆலய உற்சவம் இங்குள்ள குடிகள் மற்றும் சாகியங்களின் பங்களிப்புடன் 18 தினங்கள் முறைப்படி நடத்தப்படுகின்றது. இதன்படி 11 குடிகள், 4 சாகியங்களும் பூசை செய்கின்றனர். ஆலயத்திற்கென மரபு வழி வந்த ஆலய நிர்வாகத்தினர் பாண்டவர்கள் பூசகர்கள் என தமது குல மரபுரிமை அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டு வருகின்றனர். இதற்கிணங்க ஊரில் பூசகர் தத்தி, தருமர் தத்தி, வீமர் தத்தி, அர்ஜுனன் தத்தி, நகுலன் தத்தி, சகாதேவன் தத்தி என மகாபாரத கதையை அடியொற்றியதாக வகுக்கப்பட்டுள்ளன. பாண்டிருப்பில் இன்று கூட திரௌபதி அம்மன் ஆலயத்தின் வழிபாட்டு முறைகளை எடுத்தியம்பக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் சில காரணப் பெயர்களும் வைக்கப்பட்டுள்ளன. வீமர் வீதி, அர்ஜுனர் வீதி, வாழ்மாற்றும் சந்தி, கல்யாணக்கால் வெட்டுமிடம், மஞ்சள் குளிக்குமிடம் போன்றவை மகாபாரத மரபினை அடியொற்றியதாகவே காணப்படுகிறது. பாண்டிருப்பு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மூட்டப்படும் தீயின் வேள்வியினால் இக்கிராமத்தின் கீர்த்தி அகில உலகளவில் பரவி நிற்கின்றது. அற்புதமும் மகிமையும் பழமையும் புதுமையும் நிறைந்த மகாசக்தி ஆலயமாக பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் ஆலயம் இன்று வரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது.